வணக்கம், வாங்க ஒரு பிரம்மாண்டமான காவியத்தோட முதல் பக்கத்தை நம்ம ஒன்னா சேர்ந்து துறக்கலாம். நம்மளோட இந்த பயணம் வீரணம் ஏரிக்கரையில வந்தியத்தேவனோட ஆரம்பிக்க போகுது. பாருங்க, கதையோட ஆரம்பமே நம்மள எப்படி வரவேற்குதுன்னு. சரி, இந்த அழைப்பை நாமளும் ஏத்துக்கலாம். வாங்க, அந்த கற்பனை ஓடத்துல ஏறி காலம் என்னும் ஆத்தல்ல ஒரு பயணம் போயிட்டு வரலாம். நாம போக போற வருஷம் இதுதான், 982. ஆமா, கிட்டத்தட்ட 1000 வருஷம் பின்னாடி போறோம். ஒரு நிஜமான டைம் டிராவலுக்கு தயாரா இருங்க. சரி, இந்த கால பயணம் நம்மள எங்க கூட்டிட்டு வந்திருக்கு? வேற எங்கேயும் இல்ல, புகழோட உச்சியிலிருந்த 10ஆம் நூற்றாண்டு சோழ ராஜ்யத்துக்குள்ளதான். இப்போ நாம நிக்கிற இடம் திருமனைப்பாடி நாட்டோட தென்பகுதி. அதுவும் ஆடி மாசம் 18ஆம் நாள். சுத்தி முத்தி ஒரே கொண்டாட்டமா தான் இருக்கு. இங்கதான் நம்ம கதையோட முதல் பிரம்மாண்டமான காட்சி நம்ம கண்ணு முன்னாடி விரியது. நிலத்துக்கு நடுவுல ஒரு கடல் இருந்தா எப்படி இருக்கும்? அப்படிதான் இருந்துச்சு அந்த வீரணம் ஏரி.
அடேங்கப்பா, இந்த ஏரியோட பிரம்மாண்டத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அதோட நீளம் மட்டும் 10 காதம் தூரமா. 10 காதம்னா இன்னைக்கு கணக்குல சொன்னா கிட்டத்தட்ட 160 கிலோமீட்டர். நினைச்சு பார்க்கவே தலை சுத்துதில்ல?
நீளம் மட்டும் இல்ல, அகலமும் 5 காத தூரம், அதாவது சுமார் 80 கிலோமீட்டர். இது ஏரியே இல்லைங்க, சோழர்கள் நிலத்துல செதுக்குன ஒரு கடல்.
பொங்கி வர்ற கொள்ளிடம் ஆத்தோட தண்ணிய வச்சு உருவாக்குன ஒரு கடலு இந்த வீரணம் ஏரி. சொல்லப்போனா இதுக்கு முன்னாடி பல்லவ ராஜாக்கள் வெட்டின ஏரிங்க எல்லாம் இதுக்கு முன்னாடி வெறும் சின்ன குட்டை மாதிரி தான் தெரிஞ்சது. சோழர்களோட இன்ஜினியரிங் திறமைக்கு இதை விட வேற என்ன சாட்சி வேணும் சொல்லுங்க.
இந்த ஏரி சும்மா அழகுக்கு மட்டும் அல்ல, அதோட முக்கியத்துவம் என்னன்னா, இதிலிருந்து 74 வாய்க்கால்கள் பிரிஞ்சு போகுது. இந்த வாய்க்கால்கள் தான் சோழ நாட்டோட பரந்த நிலத்துக்கு பாசனம் செஞ்சு அந்த முழு பகுதிக்குமே உயிர்நாடியா இருந்துச்சு.
அந்த ஏரிக்கரை ஓரமா வாழ்க்கை எப்படி இருந்துச்சு தெரியுமா? ஒரு பக்கம் விவசாயிகள் ஏறு உடிறாங்க, இன்னொரு பக்கம் பெண்கள் நாத்து நட்டுக்கிட்டே பாட்டு பாடுறாங்க. அந்த காத்துலயே ஒரு விதமான சந்தோஷம் நிறைஞ்சிருந்தது. செழிப்பான உயிரோட்டமான ஒரு காட்சி.
இவ்வளவு பெரிய நிலப்பரப்புல இப்போ நம்மளோட கவனம் ஒரே ஒரு ஆள் மேல திரும்ப போகுது. இதோ வர்றான் பாருங்க, நம்ம கதையோட நாயகன் வந்தியத்தேவன். யார் இந்த வந்தியத்தேவன்? இவன் புகழ்பெற்ற வாணர் குலத்தை சேர்ந்த வல்லவரையன். ரொம்ப தூரம் பயணம் செஞ்சு களைச்சு போன தன்னோட குதிரையோட ஏரிக்கரையில போயிட்டு இருக்கான். ஆனா அந்த களைப்பையெல்லாம் மறந்து சுத்தி இருக்கிற அழக அப்படியே ரசிச்சுக்கிட்டு இருக்கான்.
வந்தியத்தேவன் சும்மா அந்த ஏரியோட அழக மட்டும் ரசிக்கல. அவனோட எண்ணங்கள் எல்லாம் இவ்ளோ பிரம்மாண்டமான ஒரு ஏரிய யார் கட்டினாங்கன்னு வரலாற்றை நோக்கி போகுது.
ஆமா, வந்தியத்தேவன் மனசுக்குள்ள அந்த ஏரிய உருவாக்குன மாமனிதர் இளவரசர் இராதித்திரை பத்தி தான் யோசனை ஓடுது. இப்போ நாமளும் நம்ம ஹீரோவோட பார்வையிலேயே அந்த வரலாற்று பக்கங்களுக்குள்ள ஒரு எட்டு போயிட்டு வரலாம்.
இளவரசர் இராஜாதித்தரோட வீர வரலாறு இதுதான். முதல்ல கொள்ளிடம் ஆத்து தண்ணிய ஒரு பெரிய ஏரிய மாத்தணுங்கிற தொலைநோக்கு பார்வை. அடுத்ததா அந்த பெரிய வேலைய தானே முன்னாடி நின்னு நடத்துனது. அப்புறம் தக்கோலம் போர்க்களத்துல காட்டுன வீரம். கடைசியா யானை மேல் துஞ்சிய தேவர்னு சரித்திரத்துல நிலைச்சு நிக்கிற புகழ். இராஜாதித்தரை பத்தின அந்த எண்ணங்கள் அப்படியே மெல்லமா வந்தியத்தேவனோட சிந்தனைய ஒட்டுமொத்த சோழ வம்சத்தோட பெருமை மேலையும் திருப்புது. அப்போ வந்தியத்தேவன் மனசுக்குள்ள சோழர்களை பத்தி என்ன நினைக்கிறான் தெரியுமா? அடங்கப்பா, இந்த சோழ வம்சத்து ஆளுங்க நிஜமாவே ரொம்ப அற்புதமானவங்க. அவங்களோட வீரத்துக்கு நிகரா நீதி உணர்வும் இருந்துச்சு. அந்த நீதி உணர்வுக்கு ஈடா பக்தியும் இருந்துச்சுன்னு நினைக்கிறான். பாருங்க, ஒரே வரியில சோழர்களோட மொத்த குணத்தையும் எவ்ளோ அழகா சொல்லிட்டாங்க.
தன்னோட சிந்தனைகள்ல இருந்து வெளியே வர்ற வந்தியத்தேவன் பயணத்துல அடுத்த கட்டத்தை அடையறான். ஏரியோட தென்கோடியில வடவாறுல இருந்து புதுசா வர்ற வெள்ளம் ஏரியில கலக்கிற இடத்துக்கு வந்து சேர்றான்.
அந்த இடத்துல ஓடுற ஆறும் அதுக்கு ரெண்டு பக்கமும் வரிசையா நிக்கிற மரங்களும் அந்த பெரிய ஏரியும் சேர்ந்து பாக்குறதுக்கு அப்படியே ஒரு அழகான ஓவியம் மாதிரி இருந்துச்சு. நம்ம ஹீரோ பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த காட்சி இதுதான்.
இவ்ளோ அழகும் இவ்ளோ பெரிய வரலாறும் நிறைஞ்ச இந்த நிலத்துல தனியா பயணம் செய்யற இந்த வீரனுக்கு என்ன மாதிரியான பயணம் காத்துக்கிட்டு இருக்கு? இதுதான் நாம அடுத்தடுத்து தெரிஞ்சுக்க போற கேள்வி.
வாங்க, சோழ சாம்ராஜ்யத்தோட இதயத்துக்கே நம்மள கூட்டிட்டு போற ஒரு அருமையான கதைக்குள்ள போகலாம். இது சும்மா ஒரு பயணம் இல்ல, ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தோட தலை எழுத்தையே மாத்தக்கூடிய சில ரகசியங்களோட ஆரம்பம். நம்ம கதை எங்க தொடங்குது தெரியுமா? ஆடி மாச 18ஆம் நாள் ஆடிப்பெருக்கு விழா. ஊரே கொண்டாட்டத்துல இருக்கு. காவேரி அன்னைக்கு நன்றி சொல்ற அந்த நாள்ல வடவார ஆத்தங்கரையில மக்களெல்லாம் ரொம்ப உற்சாகமா கூடியிருக்காங்க.
காத்துல ஒரே சந்தோஷம், பாட்டு, கூச்சல்னு ஆத்தோட செழிப்ப ஊரே கொண்டாடிட்டு இருக்கு. இந்த கலர்ஃபுல்லான கூட்டத்தை ஒரு குதிரை மேல உக்காந்துகிட்டு ஒரு இளைஞன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். அவன்தான் நம்ம கதையோட ஹீரோ வந்தியத்தேவன்.
வந்தியத்தேவன் கூட நாமளும் இந்த கொண்டாட்டத்துல கலந்துக்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான். ஆனா அந்த நெனப்பு மனசுல வர்றதுக்குள்ள அங்கிருந்த சூழலே தலைகீழா மாறுது. திடீர்னு பார்த்தா ஆத்துல ஒரு 7-8 பெரிய படகுகள் வருது. அதோட வெள்ள பாய்மரங்கள்லாம் அப்படியே அன்னப்பறவை சிறகு விரிச்சா எப்படி இருக்குமோ அப்படி இருந்துச்சு.
அந்த படகுகள் கிட்ட வர வர அந்த கொண்டாட்ட மனநிலையெல்லாம் போய் ஒருவித குழப்பமும் பயமும் வருது. ஏன்னா அந்த படகுல வர்றவங்களோட தோரணையே ஒரு மாதிரி பயமுறுத்துற மாதிரி இருக்கு.
வந்தவங்க யாரு, எதுக்கு வந்தாங்கன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல. அவங்களோட ஒரே நோக்கம் அந்த இடத்த காலி பண்ணணும், அவ்ளோதான். சந்தோஷமா இருந்த ஒரு கூட்டம் இப்போ அவசர அவசரமா களைஞ்சு ஓடுது.
வந்தியத்தேவனுக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா நடக்குதுங்கேன்னு தெரிஞ்சுக்க பக்கத்துல இருந்த ஒரு பெரியவர்கிட்ட போறான்.
ஆனா அந்த பெரியவர் நேரடியா பதில் சொல்லல. அதுக்கு பதிலா வந்தியத்தேவன் கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சுட்டி காட்டுறார். அது என்னன்னா, அந்த நடு படகுல பறந்துட்டு இருக்கிற கொடிதான்.
வந்தியத்தேவன் அந்த கொடிய பாக்குறான். அதுல ஒரு பனைமரம். பார்த்ததும் அவனுக்கு புரிஞ்சிடுது, இது பழுவேட்டரையர்களோட கொடி. அடேங்கப்பா, சோழ சாம்ராஜ்யத்தையே ஆட்டி படைக்கிற அந்த பேரை கேட்டதும் அவனுக்குள்ள ஒரு சின்ன அதிர்ச்சி ஓடுக.
அப்போ யார் இந்த பழுவேட்டரையர்? அவங்க வர்றாங்கன்னாலே ஒரு திருவிழா கூட்டத்தையே கலைக்கிற அளவுக்கு அவங்களுக்கு அப்படி என்ன அதிகாரம்?
இவங்க ஒன்னும் சாதாரண ஆட்கள் இல்ல. பல தலைமுறையா சோழர்களுக்காக உசுர கொடுத்து போராடினவங்க. அது மட்டும் இல்ல, சோழ அரச குடும்பத்துக்கே பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்து சாம்ராஜ்யத்தோட அசைக்க முடியாத ஒரு சக்தியா வளர்ந்த வம்சம் அவங்களுடையது.
இங்க பாருங்க, 24. இது என்ன நம்பர் தெரியுமா? இப்போ இருக்கிற பெரிய பழுவேட்டரையர் நேரடியா சண்டை போட்ட போர்களோட எண்ணிக்கை. சும்மா யோசிச்சு பாருங்க, 24 போர்க்களத்தை சந்திச்ச ஒரு வீரரோட அனுபவமும் அதிகாரமும் எப்படி இருக்கும்? அவரோட அதிகாரங்கள் என்னென்னன்னு பாருங்க. சாம்ராஜ்யத்தோட கஜானா, அதாவது பணம், இவர் கையில தான். தானிய கிடங்குகள், அதாவது உணவு, அதுவும் இவர் கண்ட்ரோல்ல தான். யார்கிட்ட எவ்ளோ வரி வாங்கணும்னு முடிவு பண்றதும் இவர்தான். சுருக்கமா சொல்லணும்னா, சக்கரவர்த்திக்கு அடுத்தபடியா இந்த ராஜ்யத்திலேயே பவர்ஃபுல்லான ஆள் இவர்தான்.
இவ்ளோ பெரிய ஒரு வீரரை பாக்குறதுங்கிறது எந்த ஒரு வீரனுக்கும் ஒரு பெரிய கௌரவம். அந்த ஆசை, அந்த ஈர்ப்பு வந்தியத்தேவனுக்கும் வருது.
அந்த மாவீரரை பாத்துடணும்னு ஒரு பக்கம் மனசு துடிக்குது. ஆனா அப்பதான் அவனுக்கு ஒண்ணு ஞாபகம் வருது. நம்ம பட்டத்து இளவரசர் ஆதித்த கரிகாலர் கிளம்புறப்ப ரொம்ப அவசரமாவும் ரகசியமாவும் சில கட்டளைகள் போட்டாரே, அது அவ மனசுல பளிச்சுன்னு அடிக்குது.
அவன் கொண்டு போறதே ரொம்ப முக்கியமான ரகசிய ஓலை. அதை விட முக்கியமா இளவரசர் சொன்னது என்னன்னா, மத்த யார வேணும்னாலும் பாரு, ஆனா இந்த பழுவேட்டரையர்கிட்ட மட்டும் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருன்னு சொன்னாரே. இப்போ அவரோட படகு தான் கண்ணு முன்னாடி நிக்குது.
இப்போ வந்தியத்தேவனுக்குள்ள ஒரு பெரிய மன போராட்டம். ஒரு வீரனா அந்த மா மனிதரை பார்க்கணுங்கிற ஒரு ஆசை, இன்னொரு பக்கம் ஒரு தூதனா இளவரசரோட கட்டளைய மீறக்கூடாதுங்கிற கடமை. ஆசை ஜெயிக்க போகுதா இல்ல கடமை ஜெயிக்க போகுதா?
கடைசியில அவனோட கடமை உணர்வு தான் ஜெயிக்குது. அந்த பெரிய வீரரை பார்க்கணுங்கிற ஆசையெல்லாம் அடக்கிக்கிட்டு குதிரைய தட்டி விட்டு தன் பயணத்தை தொடர்றான். அவன் எடுத்த இந்த ஒரு சின்ன முடிவுதான் அவனோட வாழ்க்கையையும் அந்த சாம்ராஜ்யத்தோட சரித்திரத்தையுமே தீர்மானிக்க போகுது.
பாத்தீங்களா, இந்த ஒரு சின்ன சம்பவம் சோழ அரண்மனைக்குள்ள நடக்கப் போற ஒரு பெரிய ஆட்டத்துக்கான ஆரம்பம். விஸ்வாசம், அதிகாரம், மறைஞ்சிருக்கிற ஆபத்துகள்னு எல்லாத்துக்கும் இதுதான் முதல் புள்ளி. கேள்வி என்னன்னா, சக்தி வாய்ந்த மனிதர்கள் நிறைஞ்ச அந்த ராஜ்யத்துல ஒரு சாதாரண தூதனோட விஸ்வாசம் எல்லாத்தையும் மாத்த முடியுமா?